என்ன பண்ணுவான்?
அட துரோகியை என் தர்ம துறைகள் இதை அறிந்தா
அறிந்தா
அட தூக்கி போட்டு சொன்ன உன் நாக்கை அறுப்பாரடா. அட போடா வருவா,
இப்படி ஒரு நிலைமை வரணுமா?
நீ மலைக்குடா என்னடா நாம பார்த்த அட பாவி, அட முழுதும் என்னாமல் அட மலைக்குடா என்னடா, அட படுவாவி சண்டாளா, சரி முண்டா நாயை போல. கோவிந்தா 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 அம்மா கோவிந்தா நாராயணா, அட வெறி முண்டா நாயை போல. அட நீ குறைக்கிறா என்ன? நாய் குலைக்குது பாரு. நாய் குலைக்குது பாரு. வெறி அடித்து போய் கொலைக்கிற படுவாவி. யாரு நாய்? வெறி முண்டா நாயை போல நீ குறைக்குறா என்னடா? இப்படிலாம் பண்றான் நாயை போல வல்லு வல்லுன்னு குலைக்கிற மாதிரி குலைக்கிறாங்க. அட கழுதைக்கு உபதேசம், ஒரு கழுதைக்கு அதுக்கு உபதேசம் சொன்னா கேக்குமா? அட கழுதைக்கு உபதேசம்,
வரும் வருங்க.
நீ கத்தாத, நீ கத்துறது யாராலையும் கேட்க முடியல, ஒரு இசையா இல்லையே, நீ ஏன் மானவாரியா கத்துற அப்படின்னு அந்த கழுதுகிட்ட போய் காதுல உபதேசம் சொன்னா ஏதாகிலும் கேக்குமாங்க? அது புத்தி அது கத்து, அது போல இவன் புத்தி இவன் ஆடுறான் ஆட்டம். அட கழுதைக்கு உபதேசம், அட காதில் உரைத்தாலும்
உபதேசம்
அவைய குரலோசை அதை விட்டு போகும்போதா
ஐயா போடா
நீ போகாம துரோகி.
இப்ப அம்மா பேர் உட்காந்துக்கிறீங்க, என் பேர்ல நான் தப்பு சொல்லுங்க பாப்போம்.
ஆமா இல்ல போய் அமைதியா வா நீன்னு கூட்டேன்,
நான்
ஆ கூப்பிடு.
வா மதனின்னு கூட்டேன்.
ஆமா,
நான் இது வரைக்கும் ஏதாவது ஒரு வார்த்தை அனாவசியமா பேசிக்கிறேன்?
தப்பான வார்த்தை எதுவும் இல்லை.
என்ன இந்த மாதிரி வெறி கொண்ட நாய் மாதிரி குலைக்கிறேன் நான்.
ஆமா, கொலைகள் தான்
கழுதைக்கு உபதேசம் காதலில் உழைத்தாலும் நான் கழுத, என்ன நாய் இப்படிலாம் பேசுறியே.
அபயம். ஆமா,
ஆனா நீ பேசுறது யாருக்கு கேக்குதோ கேட்கலையோ, நீ அழுவுறத தான் இந்த அம்மா மாதிரிலாம் பாக்குறாங்க.
ஆ கேக்குறாங்க.
எப்படி அழுவுறாங்க பாருங்க.
ஆ ஆ
எப்படி ஐயா கண்ணுக்கு கண்ணு சிந்தி கதறியே அழுகின்றாய். ஒண்ணுக்கு இரண்டு சொல்லி உதாசீனம் பேசுகின்றாய். ஐயா கண்ணுக்குள்ளே வாழ பிறக்குள்ள திருட்டு நீ மண்ணுக்குள் கண்டதிலே வாரி சம்போது மாறா கைலாயனை. கண்ணுக்கு கலநீர் சிந்தி.
ஆமா
ஒரு கண்ணுக்கு ஒரு கல நீர் வருது.
ஆ ஆமாங்க, ரெண்டு மாதிரி இருக்கா?
கலனா பன்னெண்டு மரக்கா. இந்த கண்ணுல பன்னெண்டு மரக்கா வந்துருக்கு பழகுது இது வரைக்கும் தண்ணி.
ஆ ஓஹோ,
இந்த கண்ணுல பன்னெண்டு மரக்கா வந்துருக்கு பழகுது தண்ணி.
தண்ணி.
கண்ணுக்கு கலநீர் சிந்தி கதறியே அழுகின்றான்.
ஆமா.
ஆனா சும்மா வருகிற ஒண்ணுக்கு இரண்டு சொல்லி, நான் ஒண்ணு சொன்னா நீ ரெண்டு சொல்ற.
ஆ என்ன சொல்ற?
ஒண்ணுக்கு இரண்டு சொல்லி என்னை உதாசீனமாய் பேசுகின்றான்.
ஆமா, சரிதாங்க.
பெண்ணுக்குள் உன்னை போல பிறட்டுள்ள திருட்டு நீலி மண்ணுக்குள் கண்டதில்லை.
ஓஹோ, ஆ ஆஹா, ஓ
மாரிசா போதா வாராய் வாராய் கோவிந்தா.
ஐயா படிக்கூடா என்னடா
என்னடா என்னடா என்னடா
ஐயா
படுபாவி சண்டாளா, ஐயா சங்கத்தை இங்கே நீ படிக்குடா என்னடா?
ஐயா
உன் சமக்கெல்லாம் சொல்லி ஐயா துடிக்குடா என்னடா? உன் சாமர்த்தியத்தெல்லாம் சொல்லி நான் இப்படிலாம் திறமையான சொல்லி உன் சத்தத்தை துடிக்கிறிய. இது ஒரு பெண் பிள்ளை கட்டியா உன் சாமர்த்தியத்தை காட்டணும். என் மன்னர்களை ராஜாக்களிடத்துல காட்டணும். உன்னுடைய திறமைய, உன்னுடைய சாமர்த்தியம், உன்னுடைய வீரத்தை எல்லாம் என்கிட்ட காட்டுறியே. ஐயா அத பட்டவனே முறை கெட்டவனே நாடா, அட பட்டவனே முறை கெட்டவனே நாடா, முறை கெட்டவனே அட போடா படுவா. ஐயா நீலிகாரம் ஏற்கனவே கண்ணிரண்டா ஓலமிட்டு அழுகிறவன் கூடவெல்லாம் கண்ணிரண்டாய். ஐயா கோலமிட்டு உந்தன் குணத்தை அறிந்து கொண்டு காலங்கள் செய்கிறார்கள் சரியில்லை என்று வர்றான். பேச்சுக்கு சொல்லுவாங்க நீலின்னுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களாமா?
எப்படி? ஆ எப்படி அது?
நீலினா யார் சொல்லுவாங்க?
ஆ ஓஹோ,
பாருடா, இப்ப ஒரு ஆம்படியா பொம்பளையாடி சண்டை நடக்குதுன்னு ஐயா.
ஆமாங்க.
அந்த ஆம்பளை என்ன பண்ணுவான்?
ஆ ஓய், ஆமா.
அவ அதிகமா பேசுறாய், அதிகமா பேசிக்கிட்டே இருக்கிறேன், இப்ப பாரா உன்ன அப்படின்னு கையை நோங்குவான்.
ஓஹோ, ஐயதான்.
அது உள்ள அந்த அம்மா என்ன என்ன பண்ணும்?
ஆ ஐயோ, ஓடியாடா
ஐயோ ஓடியாங்களா ஓடியாங்களா
என் வீட்டுக்காரன் என்ன சாவடிக்கிறானே.
ஓடியாங்களா?
ஆ
அவன் ஒரு அடி கூட மேல பட்டே இருக்காது சத்தியமா.
ஓங்கணும் கையாலா.
அதுக்குள்ள அந்த தெரு சனமுள்ள அந்த வீட்டு வாசல்ல நிற்கும். அந்த அம்மா கத்துற கத்து, அந்த அம்மா அழற அழு, இத பக்கத்துல இருந்து யாருன்னா அந்த அம்மா மாதிரி ஒருத்தவங்க பார்த்துன்னு இருப்பாங்க.
ஓஹோ, அழுவு. ஆமா.
அவங்க சொல்லுவாங்க, இன்னும் அவன் ஒரு அடி கூட அடிக்கல, அதுக்கு போல என்னம்மா அழுகுறா பாரு, நீலி மாதிரி வித்த காட்டுறான்னு.
ஓஹோ, இதுக்குள்ள பாரா. ஆ கண்டிப்பாங்க,
அந்த நீலின்றவங்களுக்கு இமையில கண்ணீர் இருக்குமா?
உண்மைதான்.
இமை என்பது கண்ணுக்குள்ள கண்ணீர் இருக்கும்.
ஆ ஓஹோ,
ஆனா நீலிகள் ஆன பேருக்கு இமையில கண்ணீர் என்பார்.
ஆ
நீ எந்த நேரமும் ஓலமிட்டு அது ஒன்றா இருக்கிற, உனக்கு உடம்பு முழுக்க கண்ணீர்.
ஆமா, தண்ணீர்.
நீ சாதாரணமான ஆள் கிடையாது.
ஓஹோ, பாவி, ஆ
நீ கோலத்துக்கு கூட புழுந்துருவன்னு எனக்கு தெரியும்.
என்னை
கோலத்தில் நுழையும் முன்தான் உன்னை குணத்தை மறந்து கொண்டேன்.
மெய்தான்.
ஜாலங்கள் செய்திடாதே.
வா,
நீ என்னை இப்படிலாம் அநியாய அக்கிரமம் செய்றியே.
தழுவி வாராய் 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 வாராய்.
உன்னுடைய கதி என்ன ஆக போகுது தெரியுமா?
என்ன போகுது?
என் பாண்டவராலே நீ அட பட்டி மடிகிறா. என் பாண்டவரால நீ பட்டு மடிய போவது உண்மையாகவே சொல்றேன். என் பா என் பாதம் பிடித்து நீ பாழாகி போகுவாய். என் பாதம் பிடித்து நீ பாழாகி போகுவா. என் பாவம் உன்னை சும்மா விட நினைக்கிறியா?
என்ன பண்ணுதா பண்ணணுமா பாவம்?
அது என்ன நடக்க போகுது?
நீ
அட மூண்ட நரகத்தில் நீ மூழ்கி கிடப்பாய். நீ
உன்னை நரகத்தில்
மூழ்கம் இல்லாமலே ஆழ்வாளி.
ஐ உங்க சாமினா வரும்.
உனக்கு நரகம் தான் கிடைக்க போகுது. என் பாண்டவரால பாண்டவரால நீ பட்டு மடிய போற.
பாண்டவராளியா? ஐயா பாண்டவர் பேச்செல்லாம் பகாய் குட்டி.
சபையில நீ வந்தால் என்ன தெரியும்? கோவிந்தா கோவிந்தா, இது எல்லாம் நடக்காது நீ நினைக்கிறியா? அட பாவி, இது உண்மையாவா?
பாண்டவர் பழி எல்லாம் உன் தலை மேல இருக்குது. இப்ப பின்ன பின்ன என்ன நடக்க போகுது?
இது என்ன நடக்க போகுது? இது இந்த பத்தினி வாக்கு, பத்தினி வாக்கு அது பலிக்காமல் போகாது. என் மனதாவலக்கூடிய இவர் ராஜாக்களுக்கு நான் அழியாத பத்தினியா வாழ்ந்து வரேன். அப்படி இருக்கும் பொழுது என் மனையாவலக்கூடிய ஆண்டவர்களுக்கு நான் பத்தினியா வாழ்ந்து வரேனே அம்மா. அப்படி இருக்கும் பொழுது உண்மையாகவே நான் பத்தினி என்பது உண்மையா இருந்தா நீங்க அழிய போறது உறுதி நூறு பேரும்.
ஆமா ஆமா.
உன்னுடைய கதி என்ன ஆகும் போது பாரு.
ஆஹா.
இந்த பத்தினி வாக்கு அம்மா பலிக்காமல் போகாது.
அட துர்புத்தி ஆகாது. இவன் நாட்டு உனக்கு இந்த புத்தி வரலாமா? சந்திரமூர்த்தி பிள்ளை ராணி, ஏண்டா உங்களுக்கு எல்லாம் அறிவு கெட்டு போச்சா? ஏன் ஒரு பெண்பிள்ளையிடத்துல வந்து இப்படி எல்லாம் செய்யலாமே அப்படின்னு நினைச்சு பாக்குறீங்களாடா படுபாவி. அந்த பார்வ கதைக்குள்ள அட துர்புத்தி ஆகாது. அட பாவி, நீ தட்டி விழுந்தாலும் இந்த தரையை பொறுக்காது. தட்டி கீழே விழுந்தா, நீ தட்டி கீழே விழுந்தா இந்த தரை பொறுக்கு நினைக்கிறியா?
பொறுக்காதா?
நீ தட்டி விழுந்தாலும் இந்த தரையும் பொறுக்காது. கோவிந்தா, கையலட்சியருக்கு தெய்வம் இருக்காது. என்ன சொல்ற?
பத்தினி வாக்கு
உண்மையா பலிக்காமல் போகாது,
இப்ப நீ பத்தினி வாக்கு உன் வாக்கு பலிக்காம போன்றியா?
நிச்சயமாக பலிக்கும்.
உன் வாக்கு என்ன ஆக போகுது?
கௌரவர்கள் நீங்கள் இறப்பது உறுதி.
ஐயா பத்தினி வாக்கு
நான் பாத்துக்கிறேன் அழுவாத.
மாமி அம்மா, மாமி ஐயா, மாமி வாராயுன்னை உன் மகன் செய்யும் இந்த அநியாயத்தை.
நான் என் புள்ள அடையாளம் தேவைதான்.
மாமி, அவன் சாவாத மன்னர் சூழும் அவன் சபைதனில் வரவே சொல்லி.
யார் அவருடைய மச்சனம் கூட இருந்தா போயிருந்த நிலைமை வந்திருக்குமா? அழுவாதடியா.
மாமி, ஐயா, காமிகள் போலே வந்து மாமி அம்மா, அவன் காமிகள் போலே வந்து என் கையில் தலைக்க போனா.
ஆ ஆ ஆ வந்து ஐயோ ஐயோ, என் புள்ளையா என் புள்ளையா வந்தோம்.
அம்மா, இந்த பூமியில் அவனை போல பொல்லாத பாவி உண்டோ?
என் புள்ளையா வந்து பாவின்னு கேக்குறான்.
மாமி, உன் மகனாவதன் கூடிய துச்சாதனன் காமிகள் போலே வந்து என்னை கைப்பிடித்து திரௌபதா வா என்று அழைக்க வருகின்றானே.
ஆ ஆமா, யாரு அவர் மச்சன் தானே கூட்டு போயிருப்பேன்.
மாமி, ஐயோ நான் என் செய்வேன்? ஐயோ நான் என் செய்வேன்?
போறீங்க ஐயா
மாமி,
நீ என்னதான் பண்ணி சீக்கிரம் வா, நேரம் ஆகுது.
மாமி அம்மா,
எல்லாரும் ஏன் அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
மாமி அம்மா, இந்த கதையாக
ஆ
நீ யாருன்னா போய் பாருங்களா நீங்க.
எங்கே வந்து எங்கே நடக்குது?
யாரு செய்தாங்க?
எங்கே நடக்குது?
என் புள்ளைய செய்தாங்க.
இப்படி இது நியாயமா?
என் புள்ள செய்யறானே, என் புள்ள செய்வானா? என் புள்ள செய்வானா? என் புள்ள செய்ய மாட்டானே.
என் அத்தை
ஓஹோ,
மாமி அம்மா இதை செய்யுவார் என் மாமி மாமி அம்மா
ஆ ஓடினா
என் சிந்தை கலங்குது.
ஏன் கலங்குது? யார் அவர் மச்சனை கூட்டிருந்தா போய் தந்திருக்கு, ஞாபகம் வந்துருமா உனக்கு?
என் அத்தை மாமி அம்மா மாமி என் பதியாவளுக்குரிய ஆண்டவரே ராஜாக்கள் ரமணா எங்கள் பெரிய தாயாவளுக்குரிய காந்தாரி அரண்மனையில் இடமா பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லிருக்கிறானம்மா.
ஆ ஆமா ஆ ஆமா, பாதுகாப்பா தான் வச்சிருந்தேன். என்ன குறை வச்ச உனக்கு?
உன்னை அரண்மனையில கொண்டு வந்து என்னை விட்டாங்க.
ஆமா,
இங்க வந்து உன் பிள்ளைகளே இப்படி அக்கிரமத்தை செய்கிறாங்க, இதை செய்யலாமா?
ஆ என் புள்ள என்ன அக்கிரமம் செஞ்சான்?
அம்மா, உன்னை நம்பி தானமா என்னை ஒப்படைச்சாங்க,
ஆ ஆமா, என்னை நம்பிதான் வந்த உனக்கு என்ன குறை வச்சேன் நானு?
நீ இப்படி செய்யலாமா?
நான் என்ன செய்தேன்?
மாமி அம்மா உன் வீட்டில் வந்தேனே என் மாமி,
ஆ ஓடினா ஓடினா என்ன
உன்னை நீ வெளியே நீ தள்ளாதே
யாரு? போ
என் அத்தா என்னை தள்ளி விட்டாரே என் மாமி.
ஓடினா போ. யார் ஒரு மச்சன் என் புள்ள தானே கூப்பிடுறான்.
அவன் தள்ளிக்கொண்டே போவான்.
ஓடினா என் புள்ள என்ன பண்ண? ஆ
மாமி அம்மா ஒரு பிள்ளைய
ஆ ஐயோ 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 ஐயோ, நூறு புள்ள பத்த மாமி, நூறு புள்ள பத்த மாமி, நூறு புள்ள பத்த மாமி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என் ஆம்பளை கண்ணு தெரியாது, நான் நூறு புள்ள பத்துனேன். என் ஆம்பளை கண்ணு தெரியாதே நூறு புள்ள பத்தான். என் ஆம்பளை கண்ணு தெரிஞ்சா நூறு நூறுனா ஐநூறு புள்ள கூட பெற்றிருப்பான். ஏண்டி உனக்கு அஞ்சு ஆம்பளை இல்ல? அஞ்சு ஆம்பளை இல்ல? அந்த அஞ்சு ஆம்பளை கூட அந்த அஞ்சு ஆம்பளை கூட படுத்து புள்ள பத்து வேண்டியதானே? நூறு புள்ள பத்த மாமி, நூறு புள்ள பத்துனா சொல்லலாமா? சொல்லலாமா?
எம்மா இறங்கிட போதுமா அம்மா?
சொல்லலாமா?
மாமி அம்மா மாமி அம்மா என்னை போல் ஒரு பெண்ணையும் பெற்றாயே.
அது பரவாயில்ல, நீ இருக்கிற தெம்பு பரவாயில்ல. ஆமா, பெண்ணை பெத்தனா உன்னை கதையா பெத்தான்?
ஒரு பொண்ணு என் மாமி
ஒரு பொண்ணு கொடுத்தான பெத்தனா?
ஒரு பெண்ணை பெற்றவனானே
ஆமா, நான் பொண்ணு தான் பெத்தேன். ஆனா கல்லா பெத்துக்கிறான்.
மாமி
என்ன போறியா?
என்னை போல் ஒரு பெண்ணையும் பெற்றாயே என் மாமி.
ஆமா
மாமி அம்மா வேணாம்மா, என் தாய்க்கு சமமா என்னை பெற்ற தாய் மாமி.
ஆ
ஒரு மாமியானவள் பெற்ற தாய்க்கு சமந்தானம்மா.
ஆமா, யார் இல்ல சொன்னது? தாய் தானா? பொண்ணை எந்த அளவுக்கு வச்சிருமோ அந்த அளவுக்கு தான் அழகா லட்சணமா வச்சிருக்கிறான். ஏன்னா குறை உண்டா உனக்கு?
வேண்டாம் அம்மா, வேண்டான்னு சொல்லுங்க.
நானு முஸ்லாட்டே முஸ்லாட்டே
சரியா புள்ள வரட்டா நான் பேசிக்கிறேன், அழுவாத உட்காரு. அப்பா எப்பா அழுது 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 ஒரு கூட்டம் இருந்தா அழுது கூட்டம் அழுது கூட்டம் சாமி.
மாமி அம்மா. ஏய், ஏண்டா நான் இம்மா தூரம் கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வந்தேன்.
ஆமா, ரைட்டா.
எனக்கு மறுபடியும் வேலை வச்சு என்ன பண்ற? சீக்கிரமா போற, போ அந்த அம்மா இழுத்துனா போ.
எங்க நான் வரேன்.
ஏய், உள்ள இருக்கிற அம்மா இழுத்துனா
ஓ அம்மா தானே கை தரேன்.
யாரா கண்ணா வச்சு நான் தலை தனியா ஊந்துருவேன்.
ஓய் வா வா வா, சரி வா சரி வா.
இரு, எங்க இரு. நான் வரேன், இரு.
ஓடியா ஓடியா.
அறிவட்டவனா அவர் சொன்னதை ஓடிச்சுடா.
ஆ
நீ நேரம் விறுவிறுன்னு போடுறியா?
வா சட்டி வா.
அந்த அம்மா அம்மாவை போயிட்டு போறியா?
ஆமா,
நானும் கற்பூரம் கொளுத்தி
ஏய் சீக்கிரம்டா.
அஞ்சு நிமிஷம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்.
கம்மிடுறேன். ஏய் இரு.
டேய்.